வேற லெவலில் சூப்பரான எபிசோட் வந்துருக்குன்னே சொல்லலாம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. வாசலில் ஒருத்தர் வந்து நிற்கிறாங்க. யாருப்பா நீ? நாங்கள் வெளியில் கிளம்புறப்ப எங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறேன்னு ஆதி வந்து கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் உள்ளே வந்து பேசலாமா சார்? நான் ரொம்ப வேண்டியப்பட்டவன் அப்படின்னு சொல்லும்போது பாரதியும் வந்து கேஷுவலாக தான் பார்க்குறாங்க. உங்களுக்கு யார் என்ன ஏதுன்னு தெரியுமா? தெரியலையே அப்படின்னு நம்ம பாரதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அவர் மாட்டுக்கும் வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. எல்லாரும் இங்கே வாங்கன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரையும் வந்து கூப்பிடுறாங்க. மிஸ்டர், நீ எதுக்காக இங்கே வந்திருக்க? வாசலில் நிற்கிறேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்தால் சொல்லுவேன்னு பார்த்தா, சார் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு வச்சு என்னால் பேசிகிட்டு இருக்க முடியாது, அதனால் நான் யார் என்ன ஏதுங்கிற விஷயத்தெல்லாம் எல்லார்கிட்டையும் வந்து சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இரு ஆதி, யார் சார் நீங்கள், எதுக்காக எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு மித்ரா எதுவும் தெரியாத போல் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இது எல்லாம் மித்ரா ஏற்பாடு கீழே தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நான் தான் பாரதியோட கணவர் அப்படின்னு சொல்லும்போது ஆதி செமையாக வந்து கோவப்படுறாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்த உடனே மீனா கூட சந்தேகப்படுறாங்க. நீ தான் பாரதியோட கணவரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவசரப்படாதீங்க மீனா, இவங்க பாரதியோட ஹஸ்பண்டே கிடையாது. என்னப்பா சொல்கிறீங்க? சொல்கிற பொய்யெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க, ஏன்னா நீ தான் இவங்களோட ஹஸ்பண்டாக இருந்தால் அதெல்லாம் சின்னதாக வந்து ஒரு பார்த்தாலே வந்து தெரிஞ்சிடும், இவங்க பரவசமாக இருப்பாங்க, ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க, உன்னை ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழித்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க கேஷுவலாக தான் யார் என்ன ஏதுங்கிற மாதிரி தான் இப்பயும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் என்னை நம்ப சொல்கிறியான்னு சொல்லி ஆதி கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சி கேட்குறாங்க. சார் அதுக்குன்னு நான் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? உண்மையை மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் யார் நீ, என்னோட கூச்சப்படாமல் வந்து சொல்லிகிட்டு இருக்கியே, எனக்கும் உனக்கும் என்னடா சம்மந்தம்? இது நாள் வரைக்கும் நான் இவனை பார்த்ததே இல்லை, இதான் சத்தியங்கிற மாதிரி சொல்கிறப்ப, எங்களுக்கு தெரியாதா பாரதியோட ஹஸ்பண்ட் யாருன்னு அப்படின்னு பாட்டியும் லட்சுமி அம்மா வந்து சவால் விடுறாங்க. இவன் வேற ஏதோ மனசில் வச்சுக்கிட்டு யார் சொல்லியோ இங்கே வந்திருக்கான், அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லும்போது தமிழை கூப்பிடுறாங்க. யாருப்பா இவன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவன் எங்களோட அப்பா கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி தமிழும் சொன்னோன்னே, மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே, மித்ராவோட திட்டம்லாம் தூக்கி வாரி போட்டுருந்து என்னடா அது இப்படிப்பட்ட சதியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இப்படியெல்லாம் பண்ணால் நம்ம எப்படி வந்து ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, என்னால் இங்கேருந்து போக வாய்ப்பே இல்லைங்க, போகவும் முடியாது, நான் எதுக்காக போகணும், என்கிட்ட உண்மையும் சத்தியமும் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் கோவப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா, என்னை கோவப்பட வச்சிடாதானே ஆதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சார் என் பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், உங்களோட கோவத்தெல்லாம் குப்பையில் தூக்கி போடுங்கன்னு வந்திருக்கிற ஒருத்தர் வந்து பாரதியோட ஹஸ்பண்ட் நான் தானே பிடிவாதமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காப்புல. இதை கேட்க கேட்க செம்மையாக வந்து கோவப்படுறாங்க ஆதி.
சரி பாரதி, நம்ம என்ன பண்ணலாம், அதிகாரியை கூப்பிட வேண்டியதான் அப்படின்னு சொன்னோன்னே, பாரதி நீங்களே பேசுங்கன்னு சொன்னோன்னே, சார் வீட்டுக்கு ஒருத்தன் திடீர்னு வந்துட்டு என்னோட ஹஸ்பண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், வந்து ரகலை பண்ணிகிட்டு இருக்கான் சார், நீங்கள் என்ன ஏதுன்னு வந்து கேட்குறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே யாருக்கும் எதுவும் புரியல. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன்னோட மண்டவாளம்லாம் தண்டவாளத்தில் ஏறப்போகுதுடா, தேவையில்லாமல் இங்கே பிரச்சனை பண்ணுறதை விட்டுட்டு மரியாதையாக இங்கேருந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்லும்போது உண்மையும் சத்தியமும் என்கிட்ட இருக்குன்னு திருப்பியும் சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் அதிகாரி வராங்கன்னு சொல்லியும் கூட நான் இங்கே நிற்கிறத பார்த்தா உங்களுக்கு தெரிய வேணாமா சார் என் பின்னாடி நியாயம் இருக்குங்கிற விஷயத்த? அதிகாரி வந்துடுறாங்க. என்ன இங்கே பிரச்சனை? யார் இங்கே பாரதி? நான் தான் சார் பாரதி, என்னோட ஹஸ்பண்டு, என் குழந்தையோட அப்பான்னு சொல்லி இவன் புதுசாக வந்திருக்கான் சார். இவன் யார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. என்னப்பா இப்போல்லாம் புது வகையான பிரச்சனையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? மரியாதையாக போங்க, இல்லாட்டி நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது சார். நானே உங்கள்கிட்ட வந்து பேச வேண்டியது தான் சார், நியாயத்தை எனக்கே வந்து வாங்கித்தாங்க. எனக்கும் பாரதிக்கும் சின்னதாக வந்து மனஸ்தாபம், 5 வருஷம் நான் ஊர்லேயே இல்லை, வெளிநாட்டில் இருந்தேன், அதனால தான் பாரதி என் மேலே கோபமாக இருக்காங்க. நீங்கள் தான் எங்கள் 2 பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரியாதுங்கிறீங்க, அவன் உங்களோட புருஷங்கிற மாதிரி கொஞ்சம் கூட பயப்படாமல் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கான். இதில் யார் சொல்கிறது உண்மை பொய்ன்னு தெரியவே இல்லையே சார். என் புருஷன் சொல்கிறான்ல சார், ஏதாவது அடையாளம் எதுவும் இருக்கா, இது ஆதாரம் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னப்பா எப்போ உன் கல்யாணம் நடந்துச்சு சொல்லுன்னொன்னே டக்குன்னு டேட்டை சொல்கிறாங்க. கரெக்டான்னு சொல்லி பாரதி கிட்ட கேட்கும்போது, ஆமாம் சார் டேட்டெல்லாம் கரெக்டு தான். அதே மாதிரி ஒவ்வொரு தகவலும் அந்த சொல்கிறாங்க பாரதியோட குடும்பத்தை பற்றி. சார் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், 4 டீட்டெயிலை வந்து தெரிஞ்சிருந்தா இவன் ஹஸ்பண்ட் ஆகிருக்க முடியுமா? ஆமாம் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் ஆதி, நான் பார்த்துக்கிறேன். என்னையா யார் சொல்லி இது மாதிரிலாம் திட்டம் போட்டு நடிக்க வந்திருக்க? அப்படி நீ தான் உண்மையிலேயே ஹஸ்பண்டாக இருந்தா உன்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை காட்டுன்னு சொன்னோன்னே இருக்கு சார்னு சொல்லி பெட்டியை வந்து திறக்கிறாங்க. பாரதி நீங்கள் இந்த அளவுக்கு இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஏங்க நம்ம வாழ்க்கையில் இப்படியெல்லாம் உங்களுக்கு கோவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி எடுக்கிறாங்க. டேய் அப்படியெல்லாம் சொல்லாத, இப்பயே நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அதிகாரி முன்னாடி அடிக்கலான்னு போகிறப்ப, இருங்கம்மா நான் தான் விசாரிச்சுட்டு இருக்கேன்ல, சும்மா சும்மா வந்து எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அவன் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான், என்னோட புருஷன் புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்கான், எனக்கு கோவம் வருமா வராதா? எனக்கு உங்கள் நிலமை புரியுது, நான் இருக்கேன்ல பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஃபோட்டோ காட்டுறாங்க. நானும் பாரதி கல்யாணம் பண்ண அன்னைக்கு எடுத்த ஃபோட்டோன்னு சொல்லி ஃபோட்டோவை கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம ஆதி. சார் ஃபோட்டோவை வச்செல்லாம் நம்மளாம் எந்த முடிவுக்கும் வர முடியாது சரி அப்படின்னு சொல்லும்போது, வேற என்னையா உங்ககிட்ட டீட்டெயில் இருக்குது? சரி சார் இப்படியெல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கேன், சான்றிதழை இப்பயே காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துல மேரேஜ் சான்றிதழை வந்து காட்டுறாங்க. அதில் ஃபோட்டோ வந்து இப்போ இருக்கிற ஒருத்தரோட ஃபோட்டோவும் அதே மாதிரி நம்ம பாரதியோட ஃபோட்டோவும் பதிஞ்சிருக்கு. இதை வந்து பார்க்குறாங்க.
என்ன பாரதி, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அவங்க ஒன்று சொல்கிறாங்க, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா சார் என்கிட்ட உண்மை இருக்குன்னு தெரிஞ்சுதான் சார் என் பேச்சில் ஏதாவது ஒரு துளியாவது வந்து பாட்டம் தெரியுதா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரியலங்கிறீங்க, குடும்ப சண்டைனா குடும்பத்தோடு வச்சுக்கோங்கம்மா. சார் என்ன சார் திருப்பி நீங்கள் அவனுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறீங்க, இது எல்லாம் பொய்யா இருந்துச்சுன்னா விசாரிங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விசாரிக்க சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல நம்ம பாரதி வந்து யோசிக்கிறாங்க, அச்சச்சோ விசாரிக்க சொன்னால் என்னோட புருஷன் ஆதிங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மித்ரா வந்து நிச்சயம் நீ இதெல்லாம் விசாரிக்க சொல்லவே மாட்டேன், தெரிஞ்சிரும்ல ஆதி உன்னோட புருஷன், அதை வச்சு தான் நான் இப்போ விளையாட்டு வந்து விளையாட போகிறேன். பாரதி நீ வசமாக என்கிட்ட வந்து சிக்கிட்ட, நீ சொன்ன பொய்யை வச்சு உன்னை அவனோட அனுப்பிச்சி வச்சிட்றேன். அதுக்கப்புறமேட்டுக்கு ஆதி நானும் கல்யாணம் பண்ணுறதில்ல துளி கூட வந்து பிரச்சனை வராதுன்னு கேவலமாக மித்ரா மாட்டுக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா முதல்ல இதில் இருக்கிற டீட்டெயிலாம் உண்மையாக பொய்யான்னு முதல்ல வந்து விசாரிங்க. வேணாம் சார், இதை நாங்களே பார்த்துக்குறோம், அப்போனா குடும்ப தகராறுன்னு ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது மித்ரா வந்து சிரிக்கிறாங்க. வா பாரதி, என் வலிக்கு நீ வந்து தான் ஆகணும், உன்னால் இந்த ஆட்டத்தில் எதுவும் வந்து மாற்ற முடியாதுன்னு சொல்கிறப்ப லட்சுமி அம்மா கடுப்பாயிட்டாங்க. என்ன பாரதி சொல்கிற, விசாரிச்சா என்ன தெரியும், நீயும் ஹஸ்பண்டும் யார் யாருன்னு தெரிஞ்சிடும், பக்கத்தில் இருக்கிற ஆதி தான் என்னோட கணவர்னு தெரிஞ்சிச்சுன்னா அது சரி வராது, இது எல்லாம் மித்ரா தான் சதியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா பாருங்க, அவன் கொஞ்சம் நக்கலாக வந்து சிரிக்கிறான்னு சொல்லி லட்சுமி அம்மா வந்து நல்லாவே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமாம் பாரதி, நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லும்போது, சார் இந்த அளவு என் ஒய்ஃப் கோவமாக இருப்பான்னு தெரில, இருப்பினும் நான்லாம் இது மாதிரிலாம் வந்து எந்த விஷயத்தையும் வந்து அவங்க மேலே தப்பாலாம் நினச்சிக்கலன்னு சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆதி இவங்க தான் உண்மையிலேயே பாரதியோட கணவனாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன், ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சுதாகரும் வந்து மித்ராக்கு ஏற்ற மாதிரி ஜால்ரா வந்து தட்டிக்கிட்டு இருக்காங்க. அட பாவிங்களா, இதெல்லாம் உங்களோட சதி ஆட்டம் தானா, இந்த விஷயத்துலேருந்து பாரதி எப்படி தான் வந்து சமாளிக்க போகிறான்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.